நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது என்ன அரேபியன் நைட்ஸ் கதைகளா அடுத்தடுத்து தொடர்வதற்கு, இல்லை விக்ரமாதித்தன் கதையா மீண்டும் மீண்டும் வேதாளம் முருங்கு மரத்தில் ஏறுறதுக்கு? ஏன்னா 2G வழக்கு தொடர்பாக இன்னும் எத்தனை ஆடியோக்கள் தான் இருக்குது. இந்த ஆடியோ யார் யார்கிட்ட தான் இருக்கிறது ஒன்றுமே புரியலையே. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு. அடுத்தது சவுக்கு சங்கர், நீ தான் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணுவியா, நான் பாடுற 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு அடுத்த அடுத்த 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ஆடியோ விவரங்களை பற்றி பேச போகிறோம். அமைச்சர்களுடைய சதி, அலங்காநல்லூரில் அநீதி, அழுது புலம்பிய வெற்றி வீரர், அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதனையும் தாண்டி அரை டசன் அமைச்சர்கள் சிறையில தான் இருப்பாங்க. அடித்து சொன்ன ஆ ராசா, ஐயோ எச் ராஜா. ஏன்னா தொடர்ந்து ஆ ராசா பற்றியே பேசுகிறோமா 2G வழக்கு தொடர்பாக, அதனால நம்ம எச் ராஜா அவர்களை மறந்தே போச்சுங்க. முதல்ல அடுத்தடுத்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அந்த ஆடியோக்கள் என்ன என்பதை நீங்கள் கேட்டு வாங்க. அதுக்கெல்லாம் விளக்கம் அளிக்க வேண்டுமா என்று நமக்கு தெரியலிங்க. முதல் ஆடியோ பொறுத்த வரைக்கும் ஜாஃபர் சேட்டு மற்றும் கலைஞருடைய உதவியாளராக இருந்த சண்முகநாதன் அவர்களுக்கு இடையே நடந்த உரையாடல்.
வணக்கம் சண்முகநாதன்.
சார் பேசிட்டேங்க சார்.
ஆ
அவர் வந்து 60 முதல் பண்ணிடுறேங்கிறாராம்.
சரி.
60க்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன். 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை இது போட்டு கொடுத்துட்றேன் நான் அப்படிங்கிறாராம்.
ஆ ஆ ஆ
இன்னொரு 20க்கு மாதிரி வழி பண்ணி தரேன், உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம்.
சரி.
சரத் சார் 60 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆ ஆ
நான் சரி அந்த 60க்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேங்க சார்.
ஆ ஆ
மீதி 40க்கு வேறு வழி வேணும் சார் அப்படின்னா, நீங்கள் முதல்ல இந்த 20 பேசுவோம், நான் 20 அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு வந்து வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாருங்க சார்.
ஆ ஆ
கொடுத்து 60 கொடுத்துறாரு இவன் கம்பெனிக்கு
அட்வர்டைஸ்மெண்ட்டா?
அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி.
அப்படின்னா கரெக்டாக இருக்காது.
அதான் சார், நான் நேராக இப்போ இன்னொரு தடவை பார்த்து ஈவினிங் பேசிடுறேங்க சார்.
சரி சரி.
60க்கு அவர் ரெடி பண்ணிட்டாரு, 60 ரெடி சார்.
சரி சரி.
இன்னும் 20 ரெடி பண்ணிடுறேன்றா. இன்னொன்று சொன்னாரா, நீங்கள் பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் இருக்கார், அவர் மூலமாக நான் 40 பண்ணி கொடுத்துட்றேங்கிறாராம்.
சரி சரி சரி.
அது யாருன்னு நான் ஃபோனில் வேணா நேராக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்கிறேங்க சார்.
ஏதோ பணத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மொட்டை மொட்டையாக இருக்குது. எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க, எதற்காக டீலிங் பேசுகிறாங்க, எவ்வளவு கைமாறி இருக்குது, எதற்காக கைமாறி இருக்கிறது, 2G வழக்கில் அடிக்கப்பட்ட பணம் தானா, அதை மறைப்பதற்காக தான் கணக்கு காட்டுறாங்களா, என்ன விவரம் கன்றாவி ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கிறது. ஜாஃபர் சேட்டு தான் எல்லா ஆடியோவிலையும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறாரு. அவர் உளவுத்துறை ஐஜியாக இருந்துக்கிட்டு அவர் பண்ண அளப்பற கொஞ்சம் நஞ்சம் இல்லை போல இருக்குது. ஏன்னா அடுத்தது ஒரு ஆடியோவை நீங்கள் பார்க்க போறீங்க. அது இந்த சரத்குமார் இவர் யாருன்னு கேட்குறீங்களா? கலைஞர் டிவியுடைய எம்டியா இருந்தவர். ஏற்கனவே கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2G வழக்கில் அடிக்கப்பட்ட 200 கோடியை கலைஞர் டிவியில் முதலீடு பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயமாக அன்றைக்கு இருந்த சரத்குமார் ரெட்டி அவர்கள்கிட்ட சிபிஐ விசாரணைக்கு முன் வந்திருக்குது. உடனடியாக அந்த சிபிஐ விசாரணையானது எப்படி நடக்க போகுது என்பதை பற்றி இந்த ஜாஃபர் சேட் அவர்கள் ஒரு 5 இல்லை 5.5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சரத் ரெட்டி அவர்கள்கிட்ட பேசியிருக்கிறார். அவ்வளவு ஆடியோவை நான் உங்ககிட்ட கொடுத்தோம்னா நீங்களே சோர்வடைஞ்சிருவீங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக சிபிஐ வந்து விசாரிப்பதே நாடகம். ஆனால் அப்படி விசாரிக்கக்கூடிய சிபிஐ கிட்ட நீங்கள் எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்பதையும் முன்கூட்டியே வந்து கேள்வி பதிலை ரெடி பண்ணியிருக்கிறாரு ஜாஃபர் சேட்டு. ஏன்னா சிபிஐ பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்க போகிறோம், அதுக்கு அவங்க எப்படி பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் ரெக்கார்ட் பண்ணப்படும், ஒவ்வொரு பதிலும் ரெக்கார்ட் பண்ணப்படும். அந்த இடத்துல சிபிஐ வந்து இப்படி பதில் சொல்லுங்க, அப்படி பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்ல முடியாது. அதனால ஒட்டு மொத்தமாக முன்பாகவே கேள்வி பதில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து சிபிஐ ஆனது விசாரணை இறங்கியிருக்கிறது. அதனால தான் ஜாஃபர் சேட்டு வித் சரத்குமார் ரெட்டி அவர்கள் இடையில் நடந்த உரையாடலை அடுத்து நீங்க கேளுங்க.
Sir
Sarath Sarath
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அங்கே இருக்கா?
சார் அவரும் அமிர்தம் சார் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்காங்க சார்.
ஆ
இன்னும் சிஎம் பார்க்கல.
சரி, சரத் அதாவது நம்பர் ஃப்ரீயாக இருக்கா? ட்ரை பண்ணுறேன், கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ என் ஃபோன் கொடுத்துருவா சரிங்களா?
உங்கள் ஃபோனுக்கு ஆ கொடுப்பா, இந்த ஃபோனுக்கு.
ஆ அது வரேன் sir. Hello.
A Sarath.
Ah sir.
The phone is not reachable?
Sir, I kept that in the car, sir. I come to Alvar's house.
Okay, okay. What is the issue now?
Sir, those
அவங்க எப்படி கலைஞர் டிவியுடன் தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழியிலேருந்து ஸ்டாலின் ஐயா வரைக்கும் கேட்பாங்க, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சேட்டு வந்து ஒட்டு மொத்தமாக கிளாஸ் எடுக்கின்ற ஆடியோக்களை தான் ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்குறோங்க. ஸோ ஆ ராசா அவர்கள் 2G வழக்கில் ஈடுபட்டு அதிலிருந்து தப்பித்தாரா, இல்லை ஆ ராசா அவர்களை தப்பிப்பதற்காகவே இந்த ஜாஃபர் சேட்டு அவர்களை உளவுத்துறை ஐஜியா போட்டாங்களா, இல்லை ஆ ராசா நீ அடிக்கிறது அடி எல்லாம் ஜாஃபர் சேட்டு பார்த்துக்கும் அப்படின்றதுக்காக திமுக தலைமை குடும்பமானது ஆ ராசாவுக்கு ஐடியா கொடுத்ததா என்னன்னு புரியலிங்க. ஒட்டுமொத்த ஆடியோவையும் வந்து ஜாஃபர் சேட்டு தான் ஐடியா கொடுத்த மாதிரி வெளியாகுதுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது மீண்டும் மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குது. திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்ற போது அடித்த கொள்ளைதான் தொடர்ச்சியாக ரெண்டு பேரும் கூட்டிலே இருக்கிறாங்க. அடுத்தது காங்கிரஸ் திமுக ஆட்சி தான் வரப்போகுது மத்தியில் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தா இன்னும் எந்த துறையை காலி பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மக்கள் வந்து சந்தேகம் எழுப்புகிற இந்த தருணத்தில் ஏற்கனவே அண்ணாமலை கிட்ட வந்து நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் கேட்டிருந்தாரு, என்ன அண்ணாமலை ஜாஃபர் சேட்டினுடைய ஆடியோவை நான் தான் எப்போதுமே ரிலீஸ் பண்ணுவேன், நீ ரிலீஸ் பண்ணிக்கிற, என்கிட்ட ஆடியோ இல்லையா என்ன பார்க்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ண பிறகு நானும் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணுறேன் என்று சொல்லி 2 ஆடியோவை வெளியிட்டு தமிழக அரசியல் களத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றார். <laughs> தமிழக அரசியல் களம் அதிர்ச்சி ஆச்சோ இல்லையோ, திமுக குடும்பமானது கண்டிப்பாக அதிர்ச்சி அடைந்திருக்கும். திமுக குடும்பம் என்று சொல்லிவிட்டாலே ஒட்டுமொத்த தொண்டர்களிருந்து நிர்வாகிகளிருந்து எல்லாருமே தான். ஏன் தெரியுமா? அடுத்தடுத்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிறது. ஆனால் திமுகவிலிருந்து எல்லோரும் மௌனம் காப்பது ஏன்? அப்போ அடித்த கொள்ளையானது அம்பலமாகிறது. அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியாம தவிக்கிறது திமுக குடும்பம். உடன்பிறப்புகளும் முட்டு கொடுக்க முடியாம தவிக்கிறார்களா அப்படின்ற கேள்வி சமூக வலைதளத்தில் எழுகிறது. நம்ம நேத்தே பேசணும், இந்த ஆடியோக்கள் 1000 ரிலீஸ் ஆனாலும் அதனால திமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேச தவறிவிட்டது. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், திமுக தப்பு பண்ணியிருக்குது. அந்த தப்பை மறைப்பதற்காக ஜாஃபர் சேட் அவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கிறான்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆனா திமுக தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் இந்த 2G வழக்கு தொடர்பாக யாரிடமும் பேசாத பொழுது அவங்க சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் 2G வழக்கிலிருந்து ஆ. ராசா கனிமொழி அவர்கள் விடுவிப்பதற்காக யார் யார்கிட்டலாம் தொடர்பு கொள்ள முடியுமோ, யார் யார்கிட்டலாம் பேச முடியுமோ அவங்க கிட்ட எல்லாம் பேசியிருக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டீங்கன்னா, மன்மோகன் சிங் வரைக்கும் போச்சா இல்லை சோனியா காந்தி வரைக்கும் போச்சா? ஏன்னா அங்கிருந்து எந்த விதமான ஆர்டரும் இல்லாம கீழ்மட்டம் வரைக்கும் இந்த தகவல் பரவியிருக்க வாய்ப்பில்லை. சிபிஐ விசாரணை நீர்த்து போகின்ற அளவுக்கு முன்னெடுத்து போகின்ற தைரியமோ துணிச்சலோ இருக்காது. அதனால சோனியா மற்றும் மன்மோகன் சிங் வரைக்கும் சொல்லிப்புட்டு தான் இந்த சிபிஐ விசாரணையானது முன்கூட்டியே தகவல் தெரிவித்து சும்மா கண் துடைப்புக்காக நடத்தப்பட்டு பிறகு பரபரப்பான செய்திகளுக்கு இடையில இந்த சிபிஐ விசாரணையும் கோத்து விட்டு மக்கள் கவனம் பெறாம நீர்த்து போவதற்கான பக்க ஐடியாவை மட்டும் போட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல திமுக தலைமை குடும்பத்தினுடைய உரையாடல் கிடைக்கலனா கூட சோனியா காந்தியினுடைய ஆதரவு இல்லாம இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்த்திருக்க முடியாது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஸோ இதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்ள போறாங்க? திமுக காங்கிரஸ் கூட்டணியை மீண்டும் ஆதரிப்பார்களா? இவ்வளோ அலப்பறை பண்ணி மக்கள் வரி பணத்தை அபேஸ் பண்ணவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க போறாங்களா என்னன்னு நமக்கு தெரியலிங்க. ரெண்டாவது, அமைச்சரின் சதி, அலங்காநல்லூரில் அநீதி, வாய்விட்டு கதறிய மாடுபிடி வீரர் யாரு? அபிஜித் சித்தர் என்றவர். இவர் 2ஆம் இடம் பிடிச்சாராம். இவர் 17 மாடுகள் பிடிச்சாதாக விழா கமிட்டி சொல்லுது. அமைச்சர் அவர்களும் சொல்றாரு, யாரையும் ஏற்ற தாழ்வுடன் யாருக்கும் முன்னுரிமை கொடுத்தெல்லாம் மாடு பிடிக்க விடலைங்க, எல்லாமே நேர்மையாகத்தான் நடத்தப்பட்டது. அதனால் அபிஜித் சொல்கின்ற குற்றச்சாட்டு உண்மை கிடையாது என்று அமைச்சர் சொல்றாரு. ஆனால் அபிஜித்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அட போங்கப்பா, நான் சிவகங்கை மாவட்டம் பூவந்தி கிராமத்தை சார்ந்தவன்.
சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வந்து மதுரை மாவட்டத்தில் மாடு பிடிச்சா ஒத்துவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் சதி பண்ணி என்னை 2ஆம் இடம் தள்ளி போட்டாங்க. நான் 17 மாடு பிடிக்கல, மேற்கொண்டு 5 மாடுகள் பிடிச்சேன். கணக்கிலே வரலையே சாமி, சதி பண்ணிட்டாங்க சாமி. எனக்கு கார் பரிசுலாம் தேவையில்லை, முதலாவதாக வந்தவன் என்ற அறிவிப்பு மட்டும் போதும் எனக்கு. அவங்க ஊருக்காரங்கப்பா கார்த்திக்கு, கருப்பாயூரணி கிராமத்தை சார்ந்தவன், நம்ம அமைச்சர் மூர்த்தி அவருடைய சொந்தக்காரர், சொந்த ஊர்க்காரர் வேற. அதனால அந்த பையனை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றவராக அறிவித்து கொண்டே வராங்க. 2022 இந்த கார்த்திக் வெற்றி பெற்றார்ன்றாங்க. இப்போ 2024 அவர் தான் வெற்றி பெற்றார்னு சொல்கிறாங்க. நான் 2023 வெற்றி பெற்றேன், இப்போவும் நான் வெற்றி பெற்றேன், வீடியோ ஆதாரங்கள்லாம் இருக்குது, அமைச்சர் சதி பண்ணிட்டாரு அப்படின்னு இந்த அபிஜித் வந்து கதறுகின்றான்.
அண்ணே, நான் சிவகங்கை மாவட்டம்ண்ணே, அஞ்சூர் நாடு பூவந்தி. என் பேர் அபிசித்தர்ண்ணே. 2023ல கார் பிடிச்சேனே. நான் 2023ல ரெண்டாவது பேஜில் தான் வந்தேன். நான் 4 மாடு பிடிச்சி காயம் போட்டு வெளியில போய் தையல் போட போனேன். அப்ப வந்து 4 மாடு நான் பிடிச்ச வெளியில தையல் போட்டு வரையில கருப்பாயிரணி கார்த்தி வாப்பான்னு கூப்பிடுறாங்க. அந்த பையனுக்கு அப்பையும் டோக்கன் பதியல. இந்த வருஷமும் டோக்கன் பதியல. டோக்கன் பதிச்சதுக்கான ஆதாரமும் இல்ல அந்த பையன்ட்ட. இவர் என்ன பண்றாரு அமைச்சர், அவர் ரெக்கமெண்ட்ல உள்ள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வீரர்களை அசிங்கப்படுத்துறாரு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீரர்களை அசிங்கப்படுத்துறாங்க. உள்ள வந்து இன்னைக்கு நான் ரெண்டாவது பேட்ச்ல இறங்கி ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச் சேர்த்து 11 மாடு நான் பிடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். என்கிட்ட வீடியோ இருக்கு. திருப்பி நான் வந்து கேட்கிறேன், என்னை ஒரு 11:30 வெளியே அமுச்சு விட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு இந்த கோயில்ல மந்தை இருக்கு, அங்கே போய் படுத்துட்டேன். அமைச்சருங்க என்ன சொல்றாங்க, 2 பேட்ச் தான் பிடிக்கணும், மூணா லீடிங் பேட்ச் ஒன்று கொடுக்குறோம், அதுல வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த கருப்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்ச்ல உள்ள வந்தாரு. கருப்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்ச்ல உள்ள வந்துட்டு இந்த மாதிரி 5, 6, 7 இந்த 3 பேட்ச்லயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. நான் வந்து உள்ள போய் நான் அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், சார் இந்த மாதிரி எனக்கு வந்து 3 பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? நான் காலையில 11 மாடு பிடிச்சேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இதை நான் மொத்தமா லீடிங் நின்று பிடிச்சிருப்பேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க. இவனுக்கு மட்டும் என்ன அதுன்னு, அவன் ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே 2 மாடு தான் பிடிச்சான், ரெட் ஹேண்ட் பேட்ச்ல 4 மாடு பிடிச்சான், மொத்தம் 6 மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு 11 மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்ல போய் கேஸ் போட போறேன். எனக்கு வந்து பரிசு முக்கியம் இல்ல, என்னை அறிவிச்சா போதும். எனக்கு கார் பரிசு தேவையில்ல, என்னை ஃபர்ஸ்ட் பரிசுன்னு அறிவிச்சா போதும். என் பேரு அபிசித்தர். இதே ஊர்ல போன வருஷம் மாடு பிடிச்சி கார் வாங்கின பையன் தான் நான்.
கார் யாருங்க கேட்டது எங்களுக்கு? அந்த முதலிடம் பிடித்தார் என்ற அந்த அறிவிப்பு மட்டும் போதும், நான் கோர்ட் வரைக்கும் போக போகிறேன், நான் கலெக்டர் வரைக்கும் போக போகிறேன் அப்படின்னு அழுது தீர்த்தாரு. பல பேர் எங்களுக்கு கோச்சு கொடுத்து ரத்தம் சிந்தி மாடு பிடித்தா தங்க வேண்டப்பட்டவங்களுக்கு முதல் பரிசு அறிவிச்சுட்டு போகிறது எதுக்கு ஜல்லிக்கட்டு? யாரையும் உள்ளே விடாம அந்த பையனை அறிவிச்சுட்டு பரிசு கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அபிஜித் வந்து அமைச்சர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த கருப்பாயூரணியை சார்ந்த கார்த்திக்கை பொறுத்த வரைக்கும் முறையாக டோக்கன் வாங்காதவரான், ஆன்லைனில் தான் பதிவு பண்ணணுமா, பதிவு பண்ணாதவரான், அவருக்கான ஆதார் கார்டுனுடைய ஆதாரங்கள் கூட கிடையாதான். அமைச்சருடைய சப்போர்ட்டில் அதிரடியாக களத்தில் இறங்கி மாடு பிடிச்சாராம். குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் மாடு விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் 6:30 மணி வரைக்கும் மாடு விட்டுருக்காங்க. எனக்கு 2 முறை இறங்கி மாடு பிடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டு அந்த பையன் 5வது ரவுண்டுலேருந்து 8வது ரவுண்டு வரைக்கும் மாடு பிடிப்பதற்கு அனுமதிச்சிருக்காங்க. அவனுக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதியா? ஸோ என்னை போய் ஓய்வெடுக்க சொல்லி போட்டு 2 ரவுண்டு தான் பிடிக்கலாம் என்று சொல்லி போட்டு அந்த பையனுக்கு மட்டும் 3 ரவுண்டு, கடைசியில் ஒரு ரவுண்டு. அப்போ அநீதி இழைக்கப்பட்டிருக்கா இல்லையா என்று இந்த அபிஜித் அவர்கள் கதறுகின்றார்கள். ஸோ அமைச்சர் தலையிடனால பரிசே மாறி போச்சு. இரண்டாவது, ஸ்டேடியம் கட்டுறாங்க. யார் ஸ்டேடியம் கேட்டாங்க? சரி, ஸ்டேடியம் கட்டி முறையாக அங்கேயாவது ஜல்லிக்கட்டு காளைகளை சரியாக அவுத்து விட்டு அங்கே யார் முதல்ல ரெண்டாவதுன்னு பார்த்துக்கலாம். ரெண்டாவது, அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஸ்டேடியத்தில் முதல் நாள் முதல்வர் வந்து ஸ்டேடியத்தை தொடங்கி வைக்கிறாராம். அன்னைக்கு நடக்கின்ற ஜல்லிக்கட்டு பொறுத்த வரைக்கும் தரமான காளைகள் மட்டுமே களத்தில் இறக்கப்படும் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல மோதி பார்த்துருவோம், நானா அவனா அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் கேஸ் போடாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கேஸ் போடுவேன் அப்படின்னு இந்த அபிஜித்தர் அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த கருப்பாயூர் அணியை சேர்ந்த கார்த்திகை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருஷம் வருஷம் கார் கொடுக்குறாங்க. என்னத்துக்கு காரு? நான் 2 முறை வெற்றி பெற்றிருக்கேன், 2 முறை 2 காரு, வீட்டில் தான் சும்மா நிற்கிது. வேலை வெட்டி இல்லாமல் மாடு பிடிக்கிற மாடு பிடிக்கிறேன்னு சுற்றி கிடக்கிறேன், என்னதுடா மாடு பிடிக்கிறேன்னு சுற்றி கிடக்கிறேன், நீ எல்லாம் எங்கடா பிழைக்க போகிற அப்படின்னு அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்தா கூட பரவாயில்ல, தொடர்ச்சியாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டே வரோம், எங்கள் வீரத்தை அங்கீகரிக்கிற மாதிரி இருக்கும், கவர்மெண்ட் வேலை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கின கார்த்திக் அவர்கள் முதல்வருக்கு கோரிக்கை வச்சுக்கிறாரு. கட்சிக்காரனாக்குறாரு கார்த்திக், அதனால வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். கடைசியில் நம்ம எச் ராஜா அவர்கள் பேசின வீடியோ பதிவை கொடுத்துட்றேங்க. ஏன்னா தமிழகத்தில் திமுக இருக்கின்ற அமைச்சர்கள் எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்க அப்படின்னும் எதற்காக உள்ளே போக போகிறாங்க அப்படின்னும் நம்ம எச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு ஒரு விளக்கம் தந்தோன்னு வச்சுங்களேன், அப்புறம் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். தகவலை மட்டும் தெரிந்து கொள்ளுங்க.
உங்களுக்கு இன்னமும் கேள்வி கேட்கிற அளவுக்கு சந்தேகம் இருக்கா? திமுக அத்தனையும் ஊழல் பெருச்சாளிகள், ஒரு மந்திரி கூட யோக்கியமானவன் கிடையாதுங்கிறத தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கோம். ஆல் சீனியர் மினிஸ்டர்ஸ் குறைஞ்சது அரை டசன் மந்திரிகளாவது ஏப்ரல் மாதம் தேர்தலுக்குள்ள ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஆகவே அந்த ஊழலை பற்றி நம்ம வெளிப்படையாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி விவாதிக்கிறதுக்கே ஒண்ணும் இல்லை. திருடன் திருடன் தான், கொள்ளையர்கள் கொள்ளையர்கள் தான், திமுகனா கொள்ளக்காரங்க, ஊழல் கட்சி அப்படிங்கிறது it's proven fact. அன்னைக்கு சர்க்காரியா கமிஷன்லயே விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்த கட்சி ஆட்சிங்கிறது கருணாநிதியோடது. அது ஆனா கதவை சாத்திக்கின்னு இந்திரா காந்தி காலில் விழுந்து கும்பிட்டதுனால வந்து 80ல வந்து அது சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் மீது நடவடிக்கை எடுக்காம அரசாங்கம் விட்டது. அதனால திமுக பொழைச்சது. இல்லைன்னா திமுக வந்து நியாயமான கட்சிங்கிறதுக்காக, ஊழல் செய்யாத கட்சிங்கிறதுக்காக அது மேல கேஸ் இல்லைன்னு இல்லை, இத்தனை நாளா சொல்லியிருந்தாங்க. இப்ப பொன்முடி கேஸ்ல அது வந்து வெளிப்படையாக இருக்கு. அதோட இல்லை, சர்க்காருக்கு நீர்வளத்துறையிலிருந்து மணல் சர்க்காருக்கு வித்தது 30 கோடி, ஆனா மந்திரிக்கு போனது எவ்வளவு சொல்றாங்க? 4000 கோடி. அந்த அளவுக்கு ஒரு மிக மோசமான ஊழல் கட்சி. அதனால நிறைய டிஎம்கே ஃபைல்ஸ் வரும்.
இவ்வளவுதாங்க இன்றைக்கான செய்தி. ஏதாவது புதிய தகவல் இருந்தால் மாலை நேரத்தில் பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.